வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் வெடித்த போராட்டம், மூத்த போலீஸ் அதிகாரிகளை அவசரமாக சந்திக்கும் பிரதமர். ஸ்பெயினில் உச்சக்கட்டத்தை எட்டிய வெப்ப அலை, பற்றி எரியும் காடுகள். கொலை தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட இருவரை விடுவித்த கிரேக்க நீதிமன்றம். நகரத்தின் மீதான தாக்கத்தை குறைக்க வெனிஸின் மற்றுமொரு நடவடிக்கை. ஒலிம்பிக் இதுவரை 68 இணைய வழி தாக்குதல்கள் முறியடிப்பு. ஜெர்மனியில் வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. அடுத்த ஐரோப்பிய ஆணையாளராக ஆஸ்திரிய நிதியமைச்சர் புரூன் தெரிவு. லெபனானை விட்டு வெளியேறுமாறு சுவிஸ் பிரஜைகளுக்கு எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் வெடித்த போராட்டம், மூத்த போலீஸ் அதிகாரிகளை அவசரமாக சந்திக்கும் பிரதமர். சவுத் போர்ட் கொலைகள் தொடர்பான போராட்டங்களின் இரண்டாவது நாளுக்கு பிறகு மூத்த போலீஸ் அதிகாரிகளை பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் சந்திப்பார் என்று அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. சவுத்போர்ட் பகுதியில் 3 சிறுமிகள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு எதிராக மக்கள் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தீவிர வன்முறை மற்றும் பொது ஒழுங்கின்மை போன்ற பல உயர்மட்ட சம்பவங்களை தொடர்ந்து அரசாங்கத்தின் முழு ஆதரவை வழங்குவதற்கு போலீசாருடனான சந்திப்பை பயன்படுத்துவதாக ஸ்டாமர் அலுவலகம் அறிவித்துள்ளது. சந்தேக நபர் தீவிர இஸ்லாமிய குடியேற்றவாசி என்று சமூக ஊடகங்களில் தவறான தகவல்கள் பரப்பப்பட்டதை அடுத்து இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்பெயினில் உச்சக்கட்டத்தை எட்டிய வெப்ப அலை, பற்றி எரியும் காடுகள். கிழக்கு ஸ்பெயினில் செவ்வாய்க்கிழமை முதல் பரவிய 2 காட்டுத்தீயை கட்டுப்படுத்த நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகிறார்கள். மேலும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் வெப்ப மற்றும் தீ காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வலென்சியாவின் கிழக்கு பகுதியில் உள்ள பெனாசாவில் ஏற்பட்ட தீ அருகிலுள்ள மலைகளில் வெடித்த போது முன்னெச்சரிக்கையாக பல நூறு கிராம மக்களை அவர்களின் வீடுகளிலிருந்து அகற்ற அவசர சேவைகள் நடவடிக்கை எடுத்துள்ளது. மற்றொன்று குவென்கா மாகாணத்தில் செவ்வாய்க்கிழமை முதல் 1500 ஹெக்டேர்களுக்கும் அதிகமான தாவரங்கள் எரிந்துள்ளன. இந்த நிலையில் 2 தீ விபத்துகளும் தீவிரமானவை என மதிப்பிடப்பட்டுள்ளது. கொலை தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட இருவரை விடுவித்த கிரேக்க நீதிமன்றம். 2021ஆம் ஆண்டில் ஒரு முக்கிய குற்ற பத்திரிகையாளரை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட இருவரை கிரேக்க நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. தனியார் ஒளிபரப்பு நிறுவனமான ஸ்டார் டிவி மற்றும் பிற ஊடகங்களுக்கான மூத்த பத்திரிகையாளர் ஜார்ஜ் கரைவாஸ் ஏப்ரல் 2021 அவரது வீட்டிற்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். 2 பிரதிவாதிகளின் குற்றத்தை நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்க தவறிவிட்டதாக 7 நீதிபதிகள் கொண்ட குற்றவியல் நீதிமன்றம் கூறியது. மேலும் குற்றம் சாட்டப்பட்ட சகோதரர்கள் இருவரும் வேண்டுமென்றே கொலை செய்த குற்றச்சாட்டில் குற்றமற்றவர்கள் என்று ஒப்புக்கொண்டனர்.
நகரத்தின் மீதான தாக்கத்தை குறைக்க வெனிஸின் மற்றுமொரு நடவடிக்கை. லகூன் நகரத்தில் கூட்டத்தின் தாக்கத்தை குறைக்கும் முயற்சியாக வெனிஸ் வியாழன் முதல் சுற்றுலா விருந்துகளின் அளவை 25 நபர்களுக்கு மட்டுப்படுத்துகிறது. இந்த புதிய நடவடிக்கைகளுக்கு இணங்காதவர்களுக்கு 25 தொடக்கம் 500 யூரோக்கள் வரை அபராதம் விதிக்கப்படும். இது முதலில் ஜூன் முதல் நடைமுறைக்கு வர திட்டமிடப்பட்டது. ஆனால் ஆகஸ்ட் முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. ஏப்ரலில் வெனிஸ் உலகின் முதல் நகரமாக பார்வையாளர்களுக்கு கட்டணம் செலுத்தும் முறையை அறிமுகப்படுத்தியது. ஒலிம்பிக் இதுவரை 68 இணையவழி தாக்குதல்கள் முறியடிப்பு. ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பித்ததிலிருந்து இதுவரை 68 இணையவழி தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கேப்ரியல் அத்தால் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டிகளின் போது இந்த இணையவழி தாக்குதல்கள் அதிகமாக இடம்பெறலாம் என தேசிய இணைய பாதுகாப்பு அமைப்பு எச்சரிக்கை விடுத்தது. அரசு இணையதளங்கள், தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்களின் இணையதளங்கள், ஒலிம்பிக் போட்டிகளுக்கான இணையதளங்கள் போன்றவற்றின் மீது இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றதாக பிரதமர் மேலும் குறிப்பிட்டார். ஜெர்மனியில் வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. ஜெர்மனியில் வாகனங்களுக்கான கட்டாய காப்புறுதி அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் வாகனங்களுக்கான கட்டாய காப்புறுதியில் கடந்த ஆண்டு 20% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக வாகனங்களின் கூட்டமைப்புக்கு பொறுப்பான அமைப்பான GTV என்ற அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு 20% கட்டாய காப்புறுதியானது அதிகரிக்கப்பட்டதாகவும் இந்த ஆண்டு மேலும் 8% கட்டாய காப்புறுதி அதிகரிக்கப்பட்டதாகவும் அந்த அமைப்பானது தெரிவித்துள்ளது. அடுத்த ஐரோப்பிய ஆணையாளராக ஆஸ்திரிய நிதியமைச்சர் புரூன் தெரிவு. ஆஸ்திரியாவின் கன்சர்வேட்டிவ் தலைமையிலான கூட்டணி அரசாங்கம் அதன் அடுத்த ஐரோப்பிய ஆணையாளராக பழமைவாத நிதியமைச்சர் மேக்னஸ் புரூனரை நியமிப்பதாக அதிபர் கார்ல்ஸ் நெக்மர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனிய பழமைவாத உர்சுலா வான்டர்லயன் 2 வாரங்களுக்கு முன்பு ஐரோப்பிய பாராளுமன்றத்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிர்வாக அமைப்பான ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவராக இரண்டாவது 5 ஆண்டு காலத்திற்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். புரூனரை ஆஸ்திரியாவின் நியமனம் இன்னும் முறையாக அமைச்சரவை முடிவு மற்றும் பாராளுமன்றத்தின் கீழ் சபையின் முக்கிய குழுவால் அங்கீகரிக்க வேண்டும். மேலும் வரும் வாரங்களில் கமிஷனுக்கான வேட்பாளர்களை நாடுகள் பரிந்துரைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லெபனானை விட்டு வெளியேறுமாறு சுவிஸ் பிரஜைகளுக்கு எச்சரிக்கை. ஹமாஸின் முன்னணி பிரமுகர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டது குறித்து சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் கவலை தெரிவித்துள்ளார். பெய்ரூட்டில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பிறகு வெளியுறவு அமைச்சகம் சுவிஸ் குடிமக்களை லெபனானை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்துகிறது. இந்த கொலையானது பிராந்திய மற்றும் உயர் பிராந்திய மட்டத்திலும் அதேபோல் ஐரோப்பா மற்றும் சுவிட்சர்லாந்திலும் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதுதான் இப்போது கேள்வி என காசிஸ் கேள்வி எழுப்பினார். மேலும் எதிர்வினைகளை தடுக்குமாறு அனைத்து தரப்பினருக்கும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.